பற்று எறிந்த நான்காவது அடுத்தடுத்து காணாமல் போன பதினேழு பந்துகள் தனி ஆளாக நாற்பத்தி எட்டு சிக்சர்கள் கிரிக்கெட் உலகமே மிரண்டு போன சரித்திராட்டம் அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான ஐந்து டி ட்வெண்ட்டி போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது இதில் சமீபத்தில் நடந்து முடிந்த மூன்றாவது டி ட்வெண்ட்டி போட்டியில் இந்திய அணி நான்கு ஓவர்களில் அறுபத்தி நான்கு ரன்களுக்கு மேல் அடிக்க வேண்டும் என நிலை இருந்தபோது இந்திய அணியில் போதிய பேட்ஸ்மேன்கள் இல்லாதது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை தந்தது அதனாலேயே இந்திய அணி மூன்றாவது டி ட்வெண்ட்டி போட்டியில் தோல்வியையும் தழுவியது மேலும் இந்திய அணியில் இருக்கும் த்ரூ ஜூரல் வந்துட்டு சரியாக விளையாடவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது இந்த சூழலில்தான் முதல் டி ட்வெண்ட்டி போட்டியில் விளையாடிய ரிங்கு சிங் காயம் காரணமாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது டி ட்வெண்ட்டி போட்டியில் இடம்பெறவில்லை இந்த நிலையில்தான் இவர் நான்காவது டி டுவெண்டி போட்டியில் விளையாடுவார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது இதனால் இந்திய அணியின் பேட்டிங் பலமாகவும் மாறியிருக்கிறது ரிங்கு சிங்கை பொறுத்தவரையில் இவர் இடது கை பேட்ஸ்மேன் மற்றும் நல்ல ஃபினிஷர் என்பதால் இவர் ஹார்திக் பாண்டியாவுடன் இணைந்து கீழ் வரிசையில் விளையாடும்போது பேட்டிங் பலத்தை இந்தியாவுக்கு பல மடங்கு அதிகரிக்கும் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இந்திய அணியின் துணை பயிற்சியாளரான ரியான் டென் டோசோட் என்பவர் ரிங்கு சிங் உடல் தகுதியை எட்டியிருக்கிறார் என்றும் நேற்று பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தார் என்றும் கூறியிருந்தார் மேலும் நான்காவது டி ட்வெண்ட்டி போட்டியில் விளையாட ரிங்கு சிங் தயாராக இருக்கிறார் என்றும் கூறியிருந்தார் மேலும் மூன்றாவது டி ட்வெண்ட்டி போட்டியில் த்ரூவ் ஜூரல் பேட்டிங் வரிசையில் எட்டாவது இடத்தில் இறங்கியது ஏன் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கும் இவர் பதிலளித்திருந்தார் ஒரு பேட்ஸ்மேன் எட்டாவது இடத்தில் வருவதுதான் காம்பீரின் திட்டமாக இருக்கிறது நாம் இன்னும் துருவ் ஜூரலின் சிறந்த ஆட்டத்தை பார்க்கவில்லை ஆனால் இதுபோல திறமை வாய்ந்த வீரர்களுக்கு நாங்கள் அதிக வாய்ப்புகளை கொடுக்க இருக்கின்றோம் ஏனென்றால் தற்போது சரியாக விளையாடவில்லை என்றாலும் நீண்டகால திட்டத்திற்கு இந்த வீரர்கள் நிச்சயம் உதவுவார்கள் என்று ரியான் டொசாட் கூறியிருக்கிறார் த்ரூ ஜூரல் இடத்தில் ரிங்கு சிங் விளையாடக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வாஷிங்டன் சுந்தர்தான் வெளியே செல்ல வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது அது மட்டுமில்லாமல் துருவ் ஜூரோ அல்லது வாஷிங்டன் சுந்தரோ இவர்கள் இருவரில் அடுத்த போட்டியில் ஒருவர் வெளியேறுவது நூறு சதவீதம் உறுதி ஏனென்றால் இந்த நான்காவது டி ட்வெண்ட்டி போட்டியை முன்னிட்டு சமீபத்தில் நடைபெற்ற வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் நம்ம ரிங்கு சிங் களமிறங்கி தனி ஆளாக இருபத்தி ஏழு சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார் அதிலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால் இவர் அடித்த இருபத்தி ஏழு சிக்சர்களில் பதினேழு சிக்சர்கள் மைதானத்திற்கு வெளியே சென்று பந்துகள் தொலைந்தேவிட்டது அந்தளவுக்கு உச்சக்கட்ட கொடூர அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் ரிங்கு சிங் மேலும் கடந்த சில காலமாகவே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்து வந்த ரிங்கு சிங் இந்த இன்னிங்ஸ் மூலமாக மிரட்டலான அதிரடி ஃபார்முக்கு திரும்பியிருக்கிறார் இதனால் கண்டிப்பாக நான்காவது டி ட்வெண்ட்டி போட்டியில் இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நம்ம ரிங்கு சிங்கால் காத்திருக்கிறது என்றே சொல்லலாங்க